உருவாக்கியோம். அவர்தான் தயாரிப்பாளர், அவர்தான் கதை எழுதுகிறவர், அவர்தான் நடத்துகிறவர், அவர்தான் ப்ரொடியூசர், அவர்தான் டைரக்டர், அவர்தான் நம்முடைய ஸ்கிரிப்ட் எழுதுகிறவர். இன்றைக்கு மக்கள் நினைக்கிறார்கள், நானே என்னுடைய வாழ்க்கை எழுதி கொள்ளுவேன், நானே என்னுடைய வாழ்க்கை தயாரித்துக் கொள்ளுவேன், நானே என் வாழ்க்கை நடத்துவேன். இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். நான் டைரக்ட் பண்ணுவேன், நான் ப்ரொடியூஸ் பண்ணுவேன், நானே கதை எழுதுவேன், நானே நடிப்பேன். அன்புக்குரியவர்களே, கேட்பதற்கு மிக சேலஞ்சாக இருக்கும், ஆனால் முடிவு மிக பரிதாபமாக இருக்கும். இன்றைக்கு அனைவருடைய வாழ்க்கையின் முடிவுக்கு பரிதாபம் காரணம் என்னவென்றால், தங்கள் வாழ்க்கையை தாங்களே நடத்தி கொள்ளுகிறார்கள். திருமறை சொல்லுகிறது, மனிதனுடைய வழிகள் அவனால் ஆகிறது அல்ல, அவனை நடத்துகிற கர்த்தரால் ஆகிறது. அப்படியானால் உங்கள் வழிகளை நீங்கள் நடத்துவதில்லை. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப மகளே, வாலிப மகனே, உன் வாழ்க்கையை நடத்த உனக்கு திறமை இருக்கலாம், அறிவு இருக்கலாம், ஆனால் உன்னை உருவாக்கி ஒரு இருக்கிறார். Is the producer, is a director, is a writer. உங்கள் வாழ்க்கையை அவர் எழுத அவர் கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். அவர்கள் வாழ்க்கையை எழுதினால், அவர் நடத்தினால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்கள் முடிவு ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக இருக்கும். It will be outstanding, it will be marvelous. இங்கே நான் வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். இதற்கெல்லாம் நீங்கள் நினைக்கலாம், செய்திக்கும் இதற்கு என்ன சம்பந்தம்? ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் குடும்பங்களை கொடுக்கிறார். குடும்பங்களை கொடுக்கிற ஆண்டவர் அவரே அதை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கு நிலைமை என்ன? நாங்களே நடத்தி கொள்ளுவோம், எங்களுக்கு ஆண்டவர் தேவையில்லை, ஊழியர் தேவையில்லை, சபை தேவையில்லை, போதனை தேவையில்லை. அப்படி நடக்கும் போது அந்த வாழ்க்கை என்னவாய் மாறும்? இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன், அதாவது இன்றைக்கு நான் சொல்ல விரும்புகிற இந்த பூமியிலே பிறந்த முதல் மனிதன், திரும்ப சொல்லுகிறேன், இந்த பூமியிலே பிறந்த முதல் மனிதன் அவன் பெயர் காயின். அன்புக்குரியவர்களே, ஆதாமும் ஏவாளும் தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள். காயின் இந்த பூமியிலே பிறந்தவன், அவன்தான் இந்த பூமியிலே பிறந்த முதல் மனிதன். அந்த முதல் மனிதனை தேவன் இந்த பூமிக்கு அனுப்பும் போது ஆயிரம் கனவுகள், ஆயிரம் கற்பனைகள், ஆயிரம் திட்டங்கள் அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் தன் முதல் மகன் பிறந்தபோது வேதம் சொல்கிறது, இந்த ஆதியாகமம் நான்கு ஒன்றிலே, அவள் கர்ப்பவதியாகி ஒரு காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன். இங்க இங்க ஆங்கில வார்த்தையில இப்படி எழுதப்பட்டது, with the help of God. இன்னொரு மொழிபெயர்ப்பிலே கிரேஷியஸ்லி. இதைத்தான் ஆதியாகமத்து புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் சொல்லுகிறது. யாக்கோபு சொல்லுகிறான், தேவன் அருளின பிள்ளைகள். அன்புக்குரியவர்களே, இந்த பிள்ளை, இந்த குடும்பம் தேவனால் அருளப்பட்டது. திரும்ப சொல்லுகிறேன், you have not earned this family, you receive the family. இந்த வாழ்வும் இந்த வசதியும் தேவனால் உங்களுக்கும் எனக்கும் அருளப்பட்டது. அந்த ஆதியாகமம் முப்பத்தி மூன்று ஐந்து சொல்ல விரும்புகிறேன், தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டது. அன்புக்குரியவர்களே, இந்த பிள்ளைகளால்